கொத்தமல்லி பொடி, கருவேப்பிலை பொடி செய்யலாமா? இதுக்கு கொத்தமல்லியையும் கருவேப்பிலையும் தனித்தனியாக நல்லா அலசி நல்லா நிழலோட்டமாக வெயிலில் படாமல் ட்ரை பண்ணி வச்சிடணும். அடுத்தது உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு. இதில் உளுத்தம்பருப்பு நல்லா கூட போட்டுக்கிட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதை நல்லா செவக்க வறுத்துடணும். கூடவே மிளகு, ஜீரகம், வரமிளகா, புளி இதெல்லாமும் நல்லா வறுத்து ரெண்டாக டிவைட் பண்ணிட்டேன். ஏன்னா கொத்தமல்லி பொடிக்கு தனியாக, கருவேப்பிலை பொடிக்கு தனியாக. அப்புறம் ஆல்ரெடி நம்ம காய வச்சுருந்த கொத்தமல்லியை ஒரு வதக்கும் வதக்கிட்டால் இருக்கிற கொஞ்சம் நஞ்சம் அந்த தண்ணி பதமும் போயிடும். அதனால் நல்லா ட்ரை பண்ணிவிட்டு ரொம்ப வதக்கி இது பண்ணிடக்கூடாது. அந்த தண்ணி போனோடனே இந்த பாருங்கள், இந்த மாதிரி சுணங்கி வந்துடும். உடனே ஆஃப் பண்ணிடணும். இப்போ ஆல்ரெடி வறுத்து வச்ச உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, மிளகு, ஜீரகம், வரமிளகா, புளியோட உப்பு, பெருங்காயத்தூள் சேர்த்து அந்த வதக்கி வச்ச கொத்தமல்லியும் போட்டு அரைச்சி நர நரப்பாக அரைச்சிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அரைச்சி வச்சுக்கிட்டு சாதத்தில் நல்லெண்ணெய் ஊற்றி நல்லா பிசைஞ்சிட்டு இந்த பொடியையும் போட்டு ஒரு அப்பளத்தை மேலே வச்சு ஒரு அடி அடித்து சாப்பிட்டா சரி டேஸ்ட்டாக இருக்கும். இதே ப்ராசஸ் தான் கருவேப்பிலை பொடிக்கும். அதே மாதிரி செஞ்சு டிவைட் பண்ணி கருவேப்பிலை பொடியும் அது கருவேப்பிலையும் இந்த மாதிரி கொஞ்சம் நல்லா தண்ணி இல்லாமல் ட்ரைன் பண்ணி நல்லா காய வச்சுட்டு வழக்கம் போல் அந்த பொடி அந்த முன்னாடி பண்ண அதே மெத்தட்லேயே கருவேப்பிலை பொடியும் பண்ணிவிட்டு கருவேப்பிலை பொடி பண்ணி வடை பொரித்து தொட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும்.